கடந்த ஒரு 10 நாளுக்குள்ளே 50 லட்ச ரூபா இழந்திருக்காரு ஆன்லைன் ரம்மியில். மீட்க மீட்க ஒரு பணம் போ, ஒரு பணம் ஒரு பணம்னு சுத்தமாக டோட்டல் லாஸ். டோட்டல் லாஸ் ஆகி குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிறதுன்னு முடிவெடுத்து யார் யார் இருந்தால் மோகனப்பிரியா 2 குழந்தைங்க தான் இருந்து கிடக்கு. அந்த குழந்தை பேம்பஸ் போட்டபடி இருக்குது, 1.5 வயசு குழந்தை. அந்த இன்னொரு பெண் குழந்தை அப்படியே மலாக்கப்படுத்தவனி இருக்குது. மனைவி சுடிதார் போட்டு அவங்க அப்பா மடியில் போட்டு அழுகுறாரு. அதில் அந்த லெட்டரில் 2 நம்பர் எழுதியிருக்கு. ஒன்றே பிரேம்ராஜோடைய அம்மா நம்பரு, இன்னொன்று மோகனப்பிரியோட அப்பா நம்பர், ஐ மீன் மாமனார் நம்பர். 2 நம்பர் எழுதி வச்சுட்டு இவர் எஸ்கேப் வீட்டை விட்டு. முதல்ல வீடு திறக்கவே இல்லைன்னு ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. வீட்டில் 3 பேரும் சடலமாக தொங்கிக்கிட்டு இருந்தோன்னே திறந்து உள்ளே போய் போலீஸோட பார்த்து ஒருவேளை பிரேம்ராஜ் கொலை பண்ணி எல்லாரையும் தொங்க விட்டுட்டு போயிட்டார் போல இருக்கு
எல்லாரும் அவர் மேல தான் சந்தேகப்பட்டாங்க.
அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அப்படி நடக்கலை. 3 பேருமே கழுத்தை நெரிச்சே கொண்டு இருக்காரு. இப்போ சற்று முன் வந்த தகவல், பிரேம்ராஜ் வந்து கரூர் மாவட்டத்தில் ஒரு ட்ரெயினுக்கு முன்னாடி பாஞ்சு உயிரை மாய்த்துக்கிட்டார். மோகனப்பிரியாவை கொல்றதுக்கே உனக்கு யார் அதிகாரத்தை கொடுத்தது? நீ செஞ்சதுக்கு நீ தற்கொலை பண்ணிக்கிறதுக்கே நம்ம நாட்டில் அனுமதி கிடையாது. சரி, நீ பண்ணிக்கணும்னு நினைக்கிற, கடனுக்கு பயந்து பண்ணிக்கோ, இவங்களை ஏன்ப்பா நீ கொல்ற?
அதுவும் கழுத்தை நெரிச்சு கொன்னு இருக்கு.
இப்போ ஜிபே இருக்குல்ல, இந்த செல்ஃபோனு ஜிபேயில் 50,000 தான் லிமிட்டு. அப்புறம் பேங்க்கில் எழுதி கொடுத்து இப்போ 1 லட்சமாக மாறுது. ஆனால் 10 நாளைக்குன்னா ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபா சராசரி ஆவரேஜ். அப்புறம் எப்படி ஒரு கேமுக்கு வந்து 5 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க பணத்தை? ஆனால் ஆன்லைனில் எப்படி 5-5 லட்ச ரூபா வெளியேற்ற தயாராக இருக்குது? அப்போ யாருக்கு யாருக்கு உள்குத்து இருக்குது சொல்லுங்கள்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரேம் ராஜேந்திரவர் பேங்க் எம்ப்ளாய் ஆன்லைன் ரம்மியில் பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபாய் ஏமாந்துருக்காரு சார். அவங்க வீட்டில் வந்து 3 பேர் மர்மமாக இறந்து போயிருக்காங்க. அதை பற்றி சொல்லுங்கள் சார், இந்த கேஸை பற்றி.
அவர் பேங்க் எம்ப்ளாய், HDFC பேங்க்கில் அவர் எம்ப்ளாயாக இருந்திருக்காரு. ஹவுசிங் லோன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருக்காரு பிரேம்ராஜ். அவர் மனைவி மோகனப்பிரியா, 2 குழந்தைங்க, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை. பெண் குழந்தைக்கு வயசு 6 வயசாகுது. இப்போ ஆண் குழந்தைக்கு வயசு 1.5 வயசாகுது. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸை நோக்கி பயணிக்கிற ஒரு குடும்பம். இவங்க வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வந்து பதி கிராமத்தில், அது எங்கே வரும்னா அந்த புதன் சந்தை, ராசிபுரம் இந்த சரௌண்டிங்கில் உள்ள ஒரு இடத்துல வீடு எடுத்து இருந்திருக்கிறாங்க.
ம்.
வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஸ்மூத்தாக ஃபேமிலி கோயிங் ஃபைன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இவர் கடந்த ஒரு 10 நாளுக்குள்ளே 50 லட்ச ரூபா இழந்திருக்காரு ஆன்லைன் ரம்மியில். மீட்க மீட்க ஒரு பணம் போ, ஒரு பணம் ஒரு பணம்னு சுத்தமாக டோட்டல் லாஸ். டோட்டல் லாஸ் ஆகி குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிறதுன்னு முடிவெடுத்து அந்த லெட்டர் இருக்குது, லைவ் லெட்டர், கையால் எழுதி வச்சுட்டு இறந்துடுறாங்க.
ம்.
யார் யார் இருந்தால் மோகனப்பிரியா 2 குழந்தைங்க தான் இருந்து கிடக்கு. அந்த ஃபோட்டோஸு அந்த வீடியோஸ் எல்லாம் இருக்குது.
ம். ம்.
அந்த குழந்தை பேம்பஸ் போட்டபடி இருக்குது, இந்த 1.5 வயசு குழந்தை. அந்த இன்னொரு பெண் குழந்தை அப்படியே மலாக்கப்படுத்தவனி இருக்குது.
ம்.
மனைவி சுடிதார் போட்டு அவங்க அப்பா மடியில் போட்டு அழுகுறாரு. அதில் அந்த லெட்டரில் 2 நம்பர் எழுதியிருக்கு. ஒன்றே பிரேம்ராஜோடைய அம்மா நம்பரு, இன்னொன்று மோகனப்பிரியோட அப்பா நம்பர், ஐ மீன் மாமனார் நம்பர். 2 நம்பர் எழுதி வச்சுட்டு இவர் எஸ்கேப் வீட்டை விட்டு.
ம். ம்.
முதல்ல வீடு திறக்கவே இல்லைன்னு ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. வீட்டில் 3 பேரும் சடலமாக தொங்கிக்கிட்டு இருந்தோன்னே திறந்து உள்ளே போய் போலீஸோட பார்த்து ஒருவேளை பிரேம்ராஜ் கொலை பண்ணி எல்லாரையும் தொங்க விட்டுட்டு போயிட்டார் போல இருக்கு
எல்லாரும் அவர் மேல தான் சந்தேகப்பட்டாங்க.
அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அப்படி நடக்கலை.
ம்.
3 பேருமே கழுத்தை நெரிச்சே கொண்டு இருக்காரு இவர்.
ம்.
கழுத்தை நெரிச்சே கொண்டுட்டு இவர் எஸ்கேப் ஆகிட்டார் பிரேம்ராஜ். பிரேம்ராஜை விசாரித்தாதான் விஷயம் தெரியுன்ட்டு பிரேம்ராஜை நோக்கி போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பித்தாங்க. இப்போ சற்று முன் வந்த தகவல், பிரேம்ராஜ் வந்து கரூர் மாவட்டத்தில் ஒரு ட்ரெயினுக்கு முன்னாடி பாஞ்சு உயிரை மாய்த்துக்கிட்டாருன்னு இப்போ ஜஸ்ட் வந்த நியூஸ். ஒரு ஆன்லைன் ரம்மியில் ஒரு 50 லட்ச ரூபாயை இழந்ததோட விளைவு, ஒரு குடும்பம், வாழ வேண்டிய குடும்பம், எல்லாம் ஒரு பெண் புள்ள ஒரு ஆண் புள்ள, குழந்தை இல்லாமல் அவன் வர வரமாக கேட்டு நிற்கிறான். மனைவி அமையாமல் 90s கிட்ஸ்னா கல்யாணம் ஆகாமல் இருக்கான். இந்த ஒரு சுச்சுவேஷனில் இவரோட ஒருத்த ஆளுடைய ஒத்த புத்தி விளையாட்டுனால வந்த விளைவு இவர் குடும்பமே இல்லாமல் போயிட்டு.
இந்த ஆன்லைன் ரம்மியால இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இதுக்கு முன்னாடி ஒரு லாரி டிரைவர் தமிழ்மணின்னு ஒருத்தர் இறந்து போயிருந்தாரு. இவர் வந்து அவராச்சும் ஏதோ லாரி டிரைவர் சார், இவர் பேங்க்ல வேலை செய்யறாரு, இவருக்கு தெரியணும்ல சார்.
பேங்கில் வேலை செய்கிற தெரியும், ஹவுசிங் லோன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார். எவ்வளோ பேர்கிட்ட லோனை கொடுத்துட்டு எப்படி வசூல் பண்ணக்குள்ள அந்த குடும்பம் என்ன திண்டாட்டம் திண்டாடும், கடன் எவ்வளோ கொடுமையானது அப்படிங்கிறது தெரிஞ்ச துறையில் உள்ளவர். அதாவது இதில் லாரி டிரைவரு, இவர் பேங்க் எம்ப்ளாயி, அவன் போலீஸ்காரவங்க ஆன்லைன் ரம்மியில் விளையாண்டு சூசைட் பண்ணிக்கலையா விழுப்புரத்தில்? எல்லாருக்கும் இதுக்கு வந்து விதிவிலக்கே இல்லாமல் இருக்குது. இந்த ஆன்லைன் கேம்பிளிங் இருக்கு, இது விதிவிலக்கே இல்லை. எல்லாரும் விளையாடுறாங்க சகட்டு மேனிக்கு. அதாவது முட்டையெல்லாம் களத்து மேட்டில் உட்காந்து ரம்மி விளையாடுவாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி கொண்டு போலீஸ் போடுது. அது சும்மா வாங்க மச்சான் உள்ள சாவு வீட்டில் கருமாதி வீட்டில் விளையாடுவாங்க ஜாலியாக உட்காந்து. அவங்களெல்லாம் போலீஸ் விரட்டி விரட்டி பிடிக்குது. ஆனால் இன்றைக்கி திட்டமே போட்டு செல்ஃபோனில் வச்சு அவ்வளோ இது ஒரு ஆன்லைன் ரம்மி மட்டும் தான் இருக்கா கேமில். ப்ளூ வேல்லாம் என்ன சொல்லுவீங்க? Blue fire, blue whale, free ஃபயர்லாம் என்ன சொல்கிறது? குழந்தைங்களை நோக்கி படையெடுக்குது அந்த விளையாட்டுகள்லாம். அவ்வளோ ஒரு கொடுமையான விளையாட்டு. ஒரு 50 லட்சம் பணம் போணுச்சு. இவர் ஓடி போய் இப்போ செஞ்சார்ல, லாரிக்கு முடி விழுது, இல்லை ட்ரெயிலுக்கு முடி விழுந்து, இவர் செத்து போயிருந்தாலே போதுமே.
அந்த குழந்தைங்களை எதுக்கு சார் கொல்லணும்?
குடும்பம் குழந்தைங்களை எதுக்கு கொல்லணுங்க? என்னங்க தெரியும் அதுங்களுக்கு? என்ன தெரியும் சொல்லுங்கள். எனக்கு இந்த வீடியோ காமிச்சாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு 1 hour எனக்கு அப்படியே மைண்ட் செட்டே சரியில்லை. நான் இதை விட ரணகலமான ஆக்சிடென்டெல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன், தொட்டு தூக்கியிருக்கேன், வண்டியில் ஏற்றிருக்கேன். அதுலெல்லாம் எனக்கு மனசு ஒன்றுமே பயப்படலை, பதறலை எனக்கு. ஆனால் இது ரொம்ப பதறி போச்சு எனக்கு. நான் இதுக்கு முன்னாடி பதறுனுச்சுன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் கந்து வெட்டிக்காக வேண்டி குழந்தைங்களோட வந்து நெருப்பு வச்சுக்கிட்டாங்க. நான் சொல்கிறது ஒரு 5 years 7 years back இருக்கும். அந்த குழந்தைங்க கையில் பிஸ்கெட் பாக்கெட்லாம் வச்சுருந்தது. அதுங்களுக்கு என்ன தெரியும்? அப்பா அம்மா எங்கேயோ கூப்பிட்றாங்க, அப்பா அம்மா கூப்பிட்றாங்க, பஸ்ஸில் அழைச்சிட்டு போகிறாங்க, புரோட்டா வாங்கி தர்றாங்க, கையில் ரொட்டியும் வாங்கி கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்தோம். திடீர்னு அப்பா ஏதோ எடுத்து மேலே ஊற்றுனாரு, டக்குன்னு ஃபயர் ஆனிச்சு, சுட்டுது. அப்பான்னு ஓடி போய் அப்பாவையும் கட்டி பிடிச்சா சேர்ந்து எரியுது குடும்பத்தோட. இது எவ்வளோ பெரிய துன்பமானது. அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? பச்சை குழந்தைங்க, தொட்டில் குழந்தைகள் திட்டம் இருக்குது. அப்படியே விட்டுட்டு போனால் அந்த மாமனார் மாமியார் எடுத்து வளர்க்க மாட்டாங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் மெச்சூர்டு. யார்? மோகனப்பிரியாவும் பிரேம்ராஜும் மெச்சூர்டு. இப்போ மோகனப்பிரியாவை கொல்றதுக்கே உனக்கு யார் அதிகாரத்தை கொடுத்தது? நீ செஞ்சதுக்கு, நீ தற்கொலை பண்ணிக்கிறதுக்கே நம்ம நாட்டில் அனுமதி கிடையாது. சரி, நீ பண்ணிக்கணும்னு நினைக்கிற, கடனுக்கு பயந்து பண்ணிக்கோ. இவங்களை ஏன்ப்பா நீ கொல்ற?
அதுவும் கழுத்தை நச்சு கொண்டு இருக்காரு.
இப்போ இவர் செத்துட்டார்ல, இவர் செத்துட்டா வந்து யார் கேட்டுற போகிறா வந்து வீட்டில் பணத்தை?
எப்படியும் ஒரு வங்கியில் உள்ள பணத்தை தான் கையாடல் பண்ணியிருக்கணும்.
ஆமா. இல்லன்னு.
ஏன்னா கலெக்ஷன் பணம் இருந்திருக்கும்.
ம்.
ஏன்னா இசிஎஸ்ல வந்து கட்டின போக நீங்கள் டிலே ஆகி கட்டுறாங்கல்ல, அந்த பணம்லாம் டைரெக்டாக வசூல் பண்ணுவாங்க கலெக்ஷன் ஏஜென்சி மூலியமாக. அந்த பணம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள்ட்ட கடன் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. 10 நாளைக்குள்ளே 50 லட்ச ரூபாங்கிறது பெரும் அமௌண்ட் தானே.
ஆமா. 10 நாள்ல 50 லட்ச ரூபாய் வந்து ஆன்லைன் ரம்மில போய் யாராச்சும் கட்டுவாங்களா சார்?
இப்போ நிறையாளர் இப்போ ஜிபே இருக்குல்ல, இங்கே செல்ஃபோனு ஜிபேயில் 50,000 தான் லிமிட்டு.
ஆ. ம். ஆமா.
அப்புறம் பேங்க்கில் எழுதி கொடுத்து இப்போ 1 லட்சமாக மாறுது.
ம்.
ஆனால் 10 நாளைக்குன்னா ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபா சராசரி ஆவரேஜ்.
ம்.
அப்புறம் எப்படி ஒரு கேமுக்கு வந்து 5 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க பணத்தை? உங்கள் அக்கௌண்ட்டு ஒரு நாளைக்கு 1 லட்சம் வெளியேற்றுறது தயாராக இல்லை.
ம்.
ஆனால் ஆன்லைனில் எப்படி 5-5 லட்ச ரூபா வெளியேற்றுறது தயாராக இருக்குது? அப்போ யாருக்கு யாருக்கு உள்குத்து இருக்குது சொல்லுங்கள்?
ம்.
ஆர்பிஐ தான் கேள்வி கேட்குறேன். என் அக்கௌண்ட்லேருந்து உனக்கு அனுப்புறதுக்கு 1 லட்சம் அனுப்புறதுக்கு அனுமதி இல்லை.
ஆமா.
நான் ஏதோ ஒரு ஆப்புக்கு அனுப்புறது எப்படி இவ்வளோ பெரிய அனுமதி வந்துச்சு? அனுமதிச்சிடக்கூடாதுல்ல.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு லிமிட்டேஷனாவது இருக்கணும்ல.
ஃபர்ஸ்ட் அந்த கேமையே பேன் பண்ணியிருக்கணும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து.
தமிழ்நாட்டில் பேன் பண்ணுறது அவ்வளோ போராட்டம் பண்ணி பேன் பண்ணாங்க.
ம்.
அப்பயும் அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது, ஓடிக்கிட்டு தான் இருக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடக்காமலாம் இல்லை. இது மட்டுமா எவ்வளோ இருக்குங்க. கிரிப்டோ கரன்சி ஏகப்பட்டது இருக்குது.
ம்.
வச்சு விளையாட ஷேரே அப்படி தானே இருக்குது. சும்மா ஒரு 1000 ரூபா வச்சு ஏறினா சார் இருந்தாலும் 1700 ரூபா போகுது. டமால்னு பார்த்தா 200 ரூபாய்க்கு வருது, மறுபடியும் ஏறுது. இது என்ன கேம் இது?
ம்.
எல்லாமே கேம்பிளிங்காக தான் இருக்குது. நம்மளை சுற்றி என்ன தெரியுது நமக்கு? இப்போ தான் பார்த்தோம், இடையில ஒருத்தர் நாமக்கல்ல இறந்து போனார். இப்போ நம்ம செஞ்ச வாங்கின கடன், நம்ம சம்பாரிச்சது நம்ம சந்ததியினர் கட்டட்டும்.
ம்.
நம்ம செஞ்ச இல்லீகலுக்காக வேண்டி நம்ம பிள்ளைங்களை எப்படி கொலை பண்ணுறது?
ம்.
அது எந்த வகையில் நியாயம்? அந்த பிள்ளைங்களை விட்டுட்டு போயிருந்தாலே போதுமே. இவர் மட்டும் வெளியாக இருந்து வெளியே எங்கேயோ போயிருந்தாலே எங்களுக்கு இதுக்கு எதுவுமே தெரியாதுங்க. செல்லை வச்சு விளையாண்டதுங்கிறீங்க, நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்?
ம்.
செல்லுக்கு நாமினி கூட கிடையாது.
இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கூட பண்ண முடியாதா சார் நம்மளால? இப்போ ஒரு கேஸ், இப்போ நம்ம போய் நான் விளையாடுறேன், விளையாடி ஒரு 10,000 ரூபாவோ 1 லட்ச ரூபாய் ஏமாந்துட்டேன்னா போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா ஸ்டேஷன்ல?
நீங்கள் மோசடி பண்ணி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். விளையாடுறதுக்கு எங்கிறது கம்ப்ளைண்ட் கொடுக்குறது?
விருப்பப்பட்டு விளையாடுறது.
நீங்களாக விளையாண்டது. மோசடினா இந்த ஸ்கேம் பண்ணுறாங்கல்ல, ஓடிபி கொடுங்க, வடக்கன் டீம்மு, அதை கூட இதை கூட சொல்லி வர்றாங்கல்ல, அதுக்கு நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம்.
ம். Online scam.
எல்லாத்துக்கும் நீங்கள் உங்கள் பணத்தை நீங்கள் இழந்ததுக்கு எங்கே போகிறது சொல்லுங்கள்?
ம்.
உங்களோட ஓன் மணியை நீங்கள் இழந்ததுக்கு யார் என்ன பண்ணுறது? வேணா இவர் ஒன்று பண்ணியிருக்கலாம், தன்னை சிறைப்படுத்தி இருந்திருக்கலாம்.
ம்.
பணம் உங்கள் பணத்தை எல்லாம் எடுத்து கையாடல் பண்ணிட்டேன் பேங்க் பணத்தை, என்ன வேணால் ஜெயிலில் போடுங்கன்ட்டு ஜெயிலுக்கு போயிருந்துருக்கலாம்.
ம்.
இதை நான் என்டர்டெயின் பண்ணல, மற்றவங்களுக்கு ஐடியா கொடுக்கல, தப்பாயிடும்.
3 கொலையை பண்ணியாம இருந்திருக்கலாம்.
மூணு கொலை பண்ணுறதை விட இது பெட்டர் இல்லை.
ஆமா.
நான் தான் பணத்தை ஏமாற்றினேன், பேங்க் பணத்தை எடுத்து தான் விளையாண்டேன், எல்லா பணமும் போயிட்டு என்னை தூக்கி ஜெயிலில் போடு, ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடலாம்.
ம்.
வங்கி பணத்தை கையாடுதல் இல்லை கடன் வாங்கிட்டு ஏமாத்துதல் ஏதோ ஒன்று வச்சுங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வெளில வந்துடலாமே. வெளில வந்து பொறுமையாக உழைச்சி மாதம் இப்படி இவருக்கெல்லாம் ஒரு 50 ரூபா 1 ரூபா சம்பளம் இருக்காது, இருக்கும்.
ம்.
ஜிடிஎஃப்சி தான் 1 ரூபா இருக்கும். அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டி, இல்லை ஒரு பர்சனல் லோன் போட்டு ஏதோ ஒன்று போட்டு அந்த பணத்தை கட்டிடலாம்ல.
சொந்த பொண்டாட்டி புள்ளைய கொல்லறதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்.
யாருக்காக வேண்டி நம்ம வாழ்கிறோம்?
ம்.
பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக தான் வாழ்கிறோம். அவங்களே கொண்டாக்க நீ ஒரு சூது விளையாண்டதோட விளைவு. மகாபாரதம் சொல்கிறது வேறு எதையும் சொல்லலை, 1000 கதை தான் அது.
புராணங்கள் தான். சூது விளையாடக்கூடாது.
ம்.
பாஞ்சாலியை வச்சு விளையாண்டது அஃபென்ஸ் அப்படின்றது தான் மகாபாரதத்தோட மாறல். அதுதான் கேம்லிங் விளையாடக்கூடாது.
ம்.
இப்போ எல்லா மதத்துலேயும் ஒரே ஒரு விஷயத்தை எதுக்குறாங்கன்னா சூது மட்டும்தான்.
ம்.
எந்த மதத்துலேயும் அதை ஒத்துக்கவே இல்லை, சூதை மட்டும். ஏன்னா சூது அவ்வளோ டேஞ்சரானது, அவ்வளோ ஆபத்தானது நெறியாளர், அவ்வளோ எளிமையானது இல்லை.
ம்.
நான் எங்கள் அப்பா சொன்னதை எதை சொன்னனோ எதை கேட்டனோ பாதி கேட்டிருப்பேன், பாதி கேட்டிருக்க மாட்டேன். இல்லை முழுசுமாவே கேட்கலன்னு வச்சுக்குவோம். நான் இன்ன வரைக்கும் சூது விளையாண்டதில்லை.
ம்.
அதுக்கு அவர் சொன்ன விளக்கம் சரியான விளக்கம். என் தந்தையார் எனக்கு சொன்ன விளக்கம் இருக்குல்ல, அது ரொம்ப ஆகச்சிறந்த விளக்கம். ஒரு நாளைக்கு குடித்தா எவ்வளோடா குடிச்சிருவ நீ, எவ்வளோ குடிக்க முடியும் ஒரு மனுஷன்?
ஓரளவுக்கு தான் குடிக்கும். அதுக்கு மேல பாடி தாங்காது.
சும்மா சொல்லுங்கள், எவ்வளோ குடிச்சிட முடியும்?
ஒரு ஃபுல்லு.
ஒரு ஃபுல்லு. அதோட வாந்தி தான் எடுப்பீங்க. அதோட ஹாஸ்பிட்டல் தான் 3 அடுத்த நாள் சலைன் போட்டு தான் உன்னை உயிர் உண்டாக்கணும்.
ம்.
வாந்தி எடுத்துருவீங்க, திகட்டிடும், வயிற்றுல இடம் இருக்காது.
ம்.
அவ்வளோதானே முடியும். ஒரு 1000 ரூபா 2000 ரூபா வருமா ஒரு ஃபுல்லு எல்லாம் சேர்த்து, அவ்வளோதானே, அளவே கிடையாது.
ம். ஆனா சூது வந்து அந்த இது
ஆனால் சூது அப்படி இல்லையே நெறியாளரே, உட்கார்ந்த இடத்துலயே இல்லை போயிட்டே இருக்கும்.
அது ஒரு போதை மாதிரி அவங்களுக்கு.
இப்போ நான் இப்போ 8 பேர் இருக்கோமா, கார்டு போட்டுக்கிட்டே இருக்கும், போட்டுக்கிட்டே இருக்கும், போட்டுக்கிட்டே இருக்கும், போட்டுக்கிட்டே இருந்தால் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். Not game C இது மட்டும் சொல்லலை, எது நான் ரம்மிக்கு சொல்ல வரல, கார்ட்ஸே சொல்கிறேன்.
ம்.
5000 ரூபா 5000 ரூபா 5000 ரூபா 5000 ரூபா 10 ஷிஃப்ட்டு இழுத்தோடனே 50,000 ரூபா காலி உங்களுக்கு 5000 ரூபா ஆட்டத்தில்.
ம். புரியுது.
இப்போ நம்ம முதல்ல சொன்ன மது மாது ரெண்டுலேயும் அவ்வளோ காசு போயிடாதுல்ல.
ம். ஒரு பக்கம் ஆன்லைன் ஸ்கேமும் நிறைய பேர் ஏமாறுறாங்க. சில பேர் தெரிஞ்சே போய் இந்த மாதிரி ஏமாந்து காசை விடுறாங்களே சார். இப்போ காசை விட்டா பரவாயில்ல, உயிரே விட்டுடுறாங்க.
அதாவது உங்கள் உழைப்பை மீறி, உங்கள் உழைப்பை மீறி பணம் வந்தால் அது தவறானது.
ம்.
உங்கள் தகுதியை மீறி புகழ் வந்தாலும் அது தவறானது. ரெண்டுமே நிலைக்காது. உங்கள் உழைப்பு இருக்கா, நீ 1000 ரூபா சம்பாரிச்சிங்களா, அதுவும் உழைப்பு, அது போதுமானது. உங்கள் திறமை இருக்கா, நல்லா பண்ணாப்பா, அங்கே இல்லை நல்லா இருந்துப்பா, அவ்வளோதான் உங்களோட பாராட்டுதல்.
ம்.
அதை மீறி உங்களுக்கு புகழ் வந்தாலும் ஆபத்தானது தான். I think என்னோட ஞாபகம் சரியாக இருந்தால் எல்லாமே என் ராசாதான்னு ஒரு படம், எல்லாமே ராஜ்கிரணோட படம் அது.
ம்.
ராஜ்கிரண் வந்து நல்லா வசதியாக தான் இருப்பார், புல்லட்டெல்லாம் வச்சுருப்பார்.
ம்.
சூது தான் அந்த படத்துடைய கதையே, மைய கதை. சங்கீதா தான் மனைவியாக இருப்பாங்க. சூதில் எல்லாத்தையும் விட்டுருவார், எல்லாமே போயிடும். மாட்டை வரையும் திருப்பி போய் சூது விளாட்றது, பாட்டியோட காதில் கிடக்கிற தங்கட்டி எடுத்து கொண்டு விற்கிறது, KR Vijaya ஒரு பாட்டி, வடிவேலுக்கு அதில் ஒரு மாஸ்டர் பீஸ், எட்டனா இருந்தா எட்டு ஊர் என் பாட்டை கேட்கணும் பாட்டு.
ம்.
கடைசியாக கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா பால் டப்பா வச்சு ஆடிடுவார். அதுக்கு மேலே ஆடை எதுவுமே இருக்காது. கைமாத்து கொடுன்னு பக்கத்தில் ஒன்றை கேட்பாங்க, எப்பா உனக்கே தெரியாதப்பா கைமாத்து கொடுத்தா ஆட்டம் நிற்காதுன்னு.
ம்.
ஆல்ரெடி அதில் ஒரு வாத்தியார் கேரக்டர் ஒருத்தர் இருப்பார், அவர் சூசைட் பண்ணியிருப்பார் சூதுனால.
ம்.
அப்படியே தவிப்பார். பார்த்தா சங்கீதா வருவாங்க, என்னை வச்சு ஆடு அப்படிம்பாங்க.
ம்.
அப்படியே வீட்டுக்கு வருவார், அழுது புரண்டு திருந்தி வேலைக்கெல்லாம் போகிற மாதிரி சீன் வச்சுருப்பாங்க. உண்மையிலே இன்றைய இளைஞர்கள் தயவு செய்து இந்த பூமரங்கள் சொல்கிறத கேளுங்க. ஆமாம், அது நல்லது சொன்னால் பூமர் தானே, பரவாயில்ல. எனக்காண்டியாவது, இந்த Galatta நேயர்களுக்காண்டியாவது அந்த படத்தை ஒரு முறையேனும் கட்டாயம் பாருங்கள். தொலைக்காட்சிகளில் எப்பயாவது போடுறாங்க. நல்ல பாட்டு இருக்குது. இளையராஜாவோட மாஸ்டர் பீஸ் சந்தன காட்டுக்குள்ளே அது அப்படிங்கிற பாட்டெல்லாம் அந்த படத்தில் நல்ல பாட்டெல்லாம் இருக்குது. நல்லா டைம் பாஸாக இருக்கும், போர் அடிக்காது. வடிவேல் உருவான காலத்தில் உள்ள படம் அது. அது ஒரு திரைப்படம் தான், உதாரணம் கூட வேறு எனக்கு சொல்ல தெரியல. அந்த படத்தை பாருங்கள். சூதுனால எவ்வளோ பெரிய ஒரு அழிவு இருக்கும் என்பதை அதில் புரியும்.
அப்போல்லாம் படங்கள்ல சொன்னாலுமே இப்போ நம்ம ஃபோன் எடுத்தாலே ஆடு வருது சார், ரம்மி விளையாடுங்க ரம்மி விளையாடுங்கன்னு ஆடு வருது. பெரிய பெரிய ஆக்டர் எல்லாம் நடிக்கிறாங்க.
வழக்கே போட்டிருக்கேன் நான், பார்த்தீங்களா? வழக்கே போட்டேன் சரத்குமார் மேலே, ரம்மிக்கு ஆடு வர்றாருன்னு சொல்லி.
ம்.
தப்பு இல்லையா அவர் ஆடு வர்றது? அதுக்கு ஒரு விளக்கம் என்ன சொல்கிறார், this a Brady game அப்படின்றாரு.
ம்.
ஆனால் அவருக்கே அவ்வளோதான் புரிதல் இருக்குது. எல்லாரும் சொல்கிறார், நீங்கள் கேஜே டைல்ஸுக்கு நீங்கள் விளம்பரம் வாங்க, நான் உங்களை மறுக்கலை. அதுக்காக ஆத்தங்குடி டைல்ஸ் மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது.
ம்.
ஆத்தங்குடி டைல்ஸ் கையாலேயே ரெடி பண்ணுற tiles, but KJ tiles machine cutting.
ம்.
உங்கள் பொருள் நல்ல பொருள்னு சொல்லுங்கள், பட் இந்த பொருள் கெட்ட பொருள்னு சொல்கிறது விளம்பரம் கிடையாது.
ம்.
நீங்கள் விளம்பரம் வர்றது எதுக்காண்டி வர்றீங்க? ஒரு இடத்துல நகையை வாங்குங்கன்னு ஒரு நடிகை வர்றாங்க, இன்னொரு நடிகை வந்து அடவு வச்சுருக்கங்கிறாங்க, இன்னொரு நடிகை விற்றுருங்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்கிறது? நகையை வாங்கட்டுமா இல்லை அடவு வைக்கட்டுமா விற்கிறதா?
ம்.
இந்த மாதிரி விளம்பரங்கள் வருது. நம்ம அதுக்கெல்லாம் ஆட்பட வேண்டாம். அது அவங்களோட தொழில், அது விளம்பரப்படுத்துறது. நம்ம தெளிவாக இருப்போம். நம்ம மது மாது சூது இது எல்லாமே விலகி இருக்கிறது சால சிறந்தது. நன்றி.
நன்றி சார்.